ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஸ்பர்ணா. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அடுத்த ஆயில் கிராமத்தில் தேமுதிக நிறுவனர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் எழுபத்தி மூன்றாவது பிறந்தநாள் விழா சோளிங்கா் கிழக்கு ஒன்றிய செயலாளர் கருணாகரன் தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் ஊராட்சி மன்ற தலைவர் ஆனந்தன் கலந்து கொண்டு கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செய்து கேப்டன் விஜயகாந்த் புகழ் ஓங்குக என கோஷங்கள் எழுப்பினார்கள். தொடர்ந்து பொதுமக்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் இனிப்புகள் வழங்கினார்கள். முன்னாள் ஒன்றிய செயலாளர் அன்பழகன், கிளை செயலாளர்கள் மகாவிஷ்ணு, முருகன் மற்றும் பலர் உடனிருந்தனர். விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.